எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஏழரை சனி எனும் பெருந்துயரம். ஆம், ஏழரை சனி என்றாலே அது பெருந்துயரம் என்பது ஏழரை சனியில் கஷ்டப்பட்டவர்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜாதகம் என்று எடுத்துக்கொண்டால் அது அவர் பிறக்கும்போது ஒரு சேட்டலைட்லேருந்து அந்த பிளானட்ஸ் எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷாட் எடுத்தால் என்னவோ அதுதான் ஜாதகம் அப்படின்றத நம்ம பேசியிருக்கோம் ஆல்ரெடி. அப்போது அந்த ஜாதகம் இரு நிலைகளை கொண்டது. லக்னத்தை வைத்து தசா புத்திகள், அதே போல் லக்னம் என்பது கடகாலை போன்றது நாம் சொல்லியிருப்போம். அதுதான் அந்த கடகால் மாற்ற முடியாத ஒன்று. அதுக்கு மேலே பில்டிங் என்பது ராசி அப்படின்னு சொல்லியிருப்போம். கடகாலை மாற்ற முடியாது, அதை பேஸ்மெண்ட்டை நம்ம மாற்றிட முடியாது. அதற்கு தகுந்தாற்போல் மேலே கட்டடத்தை வேணால் நம்ம மாற்றிக்க முடியும், இல்லை அதை ஆல்டரும் பண்ண முடியும் இல்லையா? ஆகவே ராசியும் லக்னமும் ஒருவருக்கு மிக முக்கியம். இரட்டைக்குழல் துப்பாக்கி போன்றது தான், ஒன்றில்லாமல் ஒன்றில்லை. இதை இரண்டையும் சேர்த்தே தான் பலன் சொல்லியாக வேண்டும். அதாவது ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் லக்னத்தை வைத்து யார் சுபர் யார் பாபர் என்பதையெல்லாம் ஆராய்ந்து எந்த கோள் நன்மை செய்யும், எந்த கோள் தீமைகளை செய்யும், என்ன திசை நடந்து கொண்டிருக்கிறது, எது மாதிரியான பலனை அது தரும், என்ன ஆதிபத்தியம் என்பதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த நிலையாக ராசியை வைத்து தற்போதைய கோச்சாரங்கள் எப்படி இருக்குது, இந்த ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு பார்த்து இரண்டையும் சேர்த்து தான் பலன் சொல்லுவோம். எடுத்த மாத்திரத்திலேயே ஒன்றை மட்டும் வைத்து, ராசியை மட்டும் வைத்து பலன் சொன்னாலும் பொருந்தாது, லக்னத்தை மட்டும் வைத்து பலன் சொன்னாலும் பொருந்தாது. ஆகவே இரண்டும் ஒரு மனிதனுடைய நிகழ்காலம் வருங்காலம் எல்லாத்தையும் கணிப்பதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். அந்த வகையில் இந்த ஏழரை சனி என்பதை நாம் ராசியை வைத்து தான் கணிப்போம். இதுவரை நாம் பார்த்த வீடியோக்கள் எல்லாமே லக்னத்தை வைத்து அந்த யோகங்களை பற்றி பேசியிருப்போம், கிரகங்களுடைய நிலைகளை பற்றி பேசியிருப்போம், பஞ்சமகா புருஷ யோகங்கள், தர்ம கர்மாதிபதி யோகங்கள் என்பதெல்லாம் நாம் பேசிட்டு வந்துட்ருக்கோம். இப்போது இந்த ஏழரை சனியை சொல்லும்போது ராசியை வைத்து நம்ம சொல்லுவோம், சரிங்களா? சரி, இப்போது ஏன் இந்த ஏழரை சனி இவ்வளவு ஒரு பயம்படுத்தக்கூடிய வகையிலும் இவ்வளவு கஷ்டப்படுத்தக்கூடிய வகையிலும் இருக்கிறது அப்படின்றது முதல்ல நம்ம எல்லாமே நம்முடைய சேனலினுடைய மோட்டோ என்ன அப்படின்னா, ஜோதிடத்தை ஒரு மனப்பாடமாகவோ அல்லது ஏட்டுச்சுரக்காய் கறிக்கு உதவாது என்பது போல் ஒரு நூலில் சொல்லப்பட்டிருக்கு, அதனால் அதை அப்படியே எடுத்துக்கிறோம் அப்படின்றது மாதிரி எடுத்துக்கொண்டால் அதனுடைய மகத்துவம் புரியாது. அதற்கு எல்லாமே பின்புறம் ஒரு காரணம் இருக்கிறது. அது அறிவியல் காரணங்களும் இருக்கும், சில நேரங்களில் நடைமுறை காரணமே புரியாத மாதிரி சொல்லப்பட்டிருக்கும். அதை வந்து தெளிவுபடுத்துறது தான் நம்முடைய முக்கிய வேலையாக இந்த சேனலில் வீடியோக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்குறோம். அந்த வகையில் ஏழரை சனி என்பது என்ன? ஏழரை ஆண்டு காலம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அது எங்கு வந்தால் ஏழரை சனி? சரி, அங்கே அந்த அந்த இடத்துக்கு அது பயணமாகும்போது அதை ஏன் ஏழரை சனின்னு சொல்கிறோம்? அதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லைங்களா? அதனுடைய தெளிவை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஒரு ராசி என்று இருந்தால் அதே போல் லக்னம் இரண்டுமே மிக முக்கியம் என்பதை நாம் சொல்லிட்டோம். இந்த இரு இடங்களிலுமே சுபர்கள் இருக்க வேண்டும். சுபர்கள் அந்த ராசியையோ லக்னத்தையோ பார்வை செய்யும்படியாக நம்ம பிறந்திருக்க வேண்டும். அல்லது தற்சமயம் அந்த ராசியின் மீது சுபருடைய பார்வை பதியும்படி இருக்க வேண்டும். அவ்வாறாக இருக்கும்போது சுபநிலைகள் நடக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த வகையில் ஒரு ராசி என்பது நம்ம சந்திரனை வைத்து, சந்திரன் நம்ம பிறக்கும்போது சந்திரன் எங்கே இருக்காரோ, எந்த வீட்டில் இருக்கிறாரோ, 12 வீடுகளில் தான் இருந்தாகணும், எந்த வீட்டில் இருக்கிறாரோ அது ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அது சந்திரனை மையமாக வைத்து சொல்லுவதால் ராசி என்பது அந்த நபரினுடைய குணம், அதே போல் எது மாதிரி அவர் யோசிப்பார், எது மாதிரி அவர் செயல்படுவார், என்ன மனநிலையில் இருக்கக்கூடியவர், அவர் எந்த அளவுக்கு பிரபலமானவர், தர்ம காரியங்கள் செய்வாரா, இதையெல்லாம் சொல்வது ராசி. அல்லது நம்ம லக்னம்னு சொல்லும்போது லக்னத்தையும் குறிக்கும். அப்போது அந்த ராசி அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லைங்களா? இப்போ சிலர் அந்த ராசியை வச்சுட்டே இவர் இப்படிப்பட்டவர்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அது வந்து எப்படி சொல்கிறோம்னா, அந்த ராசிக்குன்னு ஒரு சில குணாதிசயங்கள் இருக்குது, அதை வச்சு சொல்கிறோம். அவ்வாறாக அந்த ராசி அவ்வளோ முக்கியத்துவம் பெறும்போது சனி என்ற கோள் ராசியை நெருங்கும் போது, ராசி என்பது 1 அப்படின்னு எடுத்துக்கிறோமா, அதற்கு இருபுறமும் முன்புறம் பின்புறம், பின்புறம் என்பது 12ஆம் வீடு, ராசி என்பது 1ஆம் வீடு, முன்புறம் என்பது ராசியிலிருந்து 2ஆம் வீடு. ஆக 12, 1, 2 இந்த இடங்களில் சனியானவர் பயணிக்கும் போது அதை நாம் ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறோம். 12ஆம் வீட்டில் வந்துவிட்டார், இந்த ஒரு பயிற்சி நடக்கிறது, சனி பயிற்சி. அந்த சனி பயிற்சியில் நம்ம ராசிக்கு பின்புறம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டில் சனி பயிற்சியாகி வந்துவிட்டார் என்று சொன்னால் ஏழரை சனி ஆரம்பமாகிறது என்பது பொருள். இதை தான் நம்ம ஏழரை சனின்னு சொல்கிறோம். பல பேருக்கு தெரியாது.
அப்போது 12ஆம் வீட்டில் சனி அடியெடுத்து வைக்கக்கூடிய அந்த பெயர்ச்சி, அதிலிருந்து கணக்கீடு. அந்த 12ஆம் வீட்டில் 2.5 ஆண்டு காலம் இருப்பார். அங்கிருந்து கொண்டு அடுத்த பெயர்ச்சியில் ஜென்ம ராசிக்கு, அதாவது 1ஆம் இடத்தில் 2.5 ஆண்டு காலம் இருப்பார். 2ஆம் வீட்டில் 2.5 ஆண்டு காலம் இருப்பார். கூட்டினால் 7.5 ஆண்டு காலம். இந்த மூன்று வீடுகளில் பயணிக்கும் காலகட்டத்தையே நாம் 7.5 ஆண்டு காலம், ஏழரை சனி என்று சொல்கிறோம். சரிங்க, இப்போ ஏழரை சனி அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிடுச்சு. ஏன் அந்த மூன்று வீடுகளில் சனியானவர் பயணிக்கும் போது அதை ஏழரை சனி, அதை ஒரு மகா அவஸ்தை, அது ஒரு பெருந்துயரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் ஏழரை சனியில் படாத பாடு பட்டவர்களும் இருக்கிறார்கள். ஏன் அவர்கள் அந்த துன்பத்தை அடைந்தார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது இதில் இரு நிலைகள் இருக்குது. ராசியை வைத்து ஏழரை சனியை சொல்லிட்டோம், எங்கெங்கே வந்தால் ஏழரை சனின்றதையும் சொல்லிட்டோம். இந்த 12ஆம் வீட்டில் சனியானவர் வரும்போது அது விரயஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஏழரை சனியை மூன்று பிரிவுகளாக பிரிச்சுக்கிறோம். அதில் முதல் 12ஆம் வீட்டில் வரும்போது அது விரயச்சனி, ஜென்மத்தில் வரும்போது ஜென்ம சனி, 2ஆம் வீட்டில் வரும்போது பாத சனி என்று பிரிச்சுக்கிறோம். அப்போது 12ஆம் வீட்டில் வரக்கூடிய அடியெடுத்து வைத்தவுடன் ஏழரை சனியுடைய ஆரம்பம், அதை விரயச்சனின்னு சொல்கிறோம். ஏன் அந்த இடத்தில் வரும்போது அதை விரயச்சனின்னு சொல்கிறோம்? அங்கே இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னா, 12ஆம் வீடு என்பது நாம் செய்யக்கூடிய செலவினங்கள் இரு வகையாக பிரிச்சுக்கலாம். சுப செலவுகள், தேவையில்லாத செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே என்ன பண்ணோம்? தேவையில்லாத செலவுகளை ஊக்குவிக்கும். அதே போல் எதிர்பாராத திடீர் திடீர் செலவினங்களை தரும். அப்போ செலவினங்களை தருது அப்படின்னா என்ன? நம்முடைய இருப்பு கரைஞ்சி போயிடும். சில நேரங்களில் ஜீரோ கூட ஆகிடும். ஆக மொத்தம் கையிருப்பை கரைய வைத்து ஒரு மனிதனை ஜீரோ பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த நிலைக்கு தள்ளுவது 12ஆம் வீட்டு சனியினுடைய வேலை. அடுத்தபடியாக சரி கரைஞ்சி போச்சு, மேலும் செலவினங்களை தரும்போது என்ன பண்ணுவோம்? கடன் வாங்குவோம். ஸோ அப்போ அந்த கடனில் தள்ளி அதை வட்டி கட்ட முடியாமல் அந்த கடன் கொடுத்தவர் வந்து நம்மளை கேட்டு சில அசிங்கமாக பேசுவது, அல்ல கடன் கொடுக்க முடியாமல் சிலர்கள் தற்கொலை செய்து கொள்வது, சிலர் ஊரை விட்டே ஓடுவது, இது மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் தருகிறது. இது வேறு வேறு நிலைகளில் தரும். இது இருந்தால் அத்தனை பேருக்குமே இப்போ நடக்கும்னு சொல்ல, அதுக்கான விளக்கத்தை நம்ம பின் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விரயம் முடிஞ்சா? அதுக்கடுத்து தூக்கம், நித்திரை ஸ்தானம், அதுதான் சயனஸ்தானம்னு சொல்லுவோம். தூக்கம் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம் என்பது தூக்கம் இல்லாதவனுக்கு, தூக்கத்தை துளைத்து அலைகிறான் அல்லவா, அவனுக்கு தான் தெரியும். நேரத்துக்கு தூங்கி எழுறவனுக்கு தூக்கத்தினுடைய அருமை தெரியாது. அந்த அந்த நிம்மதியான தூக்கம் கிடைக்காமல் வேலை நிமித்தமாகவோ அல்லது வேறு சில காரணங்களாகவோ அலைந்து கொண்டிருக்கிற மனிதனுக்கு தான் தூக்கத்தினுடைய அருமை தெரியும். ஒரு மனிதனுக்கு தூக்கம் மிக அவசியம். அது நிம்மதியான தூக்கம், அது அவருடைய புண்ணியத்தால் கிடைப்பது. அந்த தூக்கத்தை இந்த சனி, 12ஆம் இட சனி கெடுக்கும்.
நிம்மதியான தூக்கம் இருக்காது. அது இரு நிலைகளில் நடக்கும். ஒன்று, உடல் ரீதியாகவே ஒரு பிரச்சனையின் காரணமாக தூக்கம் வராமல் பிறண்டு பிறண்டு படுத்து தூக்கம் வராமல் பகல் பொழுதில் தூக்கம் வரும் மாதிரியான நிலைகள் வரும். ஒரு சிலருக்கு அவங்களுடைய வேலை நிமித்தமாக சில நைட் ஷிஃப்ட் தான் கிடைக்கும் எப்பயுமே அப்படின்னும் போது அந்த தூக்கம் இல்லாமல், அதனால் அந்த நிம்மதியான தூக்கம் இல்லாமல் அலைவது. இப்போ இராணுவ பணி இல்லை காவல்துறையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நைட் ஷிஃப்ட் போடுறவங்களுக்கு ரொம்ப சிரமம் இல்லைங்களா? அது மாதிரி அது அவங்க தொழில் ரீதியாகவே அமைஞ்சிடும். அது அந்த 2.5 வருஷம் தானே சொல்லிட்டு இருக்கீங்க, வாழ்நாள் முழுக்கவே அவங்களுக்கு இருக்குமே அப்படின்போது அது வேறு நிலை. நான் உதாரணத்துக்கு தான் அதை சொன்னேன். ஆனால் இந்த 2.5 ஆண்டு காலம் மிக கடுமையாக இருக்கும் அப்படின்றத எடுத்துக்கலாம் அந்த மாதிரி ஆட்கள். அடுத்து உடலுறவு ஸ்தானமும் 12ஆம் இடம்தான். நிம்மதியான ஒரு ஆனந்தமயமான உறவு என்பது இருக்காது. கணவன் மனைவி இடையே ஒரு கருத்து வேறுபாடு வந்து பிரிந்திருக்கக்கூடிய நிலை. இதனால் அவர்களுடைய அந்த உடலாலும் மனதாலும் இணையக்கூடிய நிலைகள் தவிர்க்கப்படுகிறது இந்த 12ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது. இப்போ இது ஒரு மகா அவஸ்தை தானே. அதனால தான் அந்த ஏழரை சனியை வந்து அந்த 2.5 ஆண்டு காலம் எது மாதிரியாக செயல்படுகிறது என்பதை கணித்து அதை வந்து ஒரு பெருந்துயரம், மகா அவஸ்தை அப்படின்னு நம்ம ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ 12இல் இருந்தால் இது மாதிரியான சிக்கல்களை தருது அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்தபடியாக சனியானவர் ராசிக்கே, அதாவது 1ஆம் இடத்திற்கே வரும்போது அதை நாம் வந்து ஜென்ம சனி அப்படின்னு சொல்கிறோம். விரயச்சனியை காட்டிலும் ஜென்ம சனி மிகவும் கொடுமையானது அப்படின்னும் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா, அங்கிருந்து கொண்டு முதலில் நாம் பல நிலைகளில் சொல்லியிருப்போம், ராசியையும் லக்னத்தையும் ஒளிக்கோள்கள் ஆக்கிரமித்திருக்க வேண்டும், அல்லது ஒளிக்கோள்களினுடைய பார்வை ராசியிலேயோ அல்லது முன்பின் வீடுகளில் பதிவது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போது சனியானவர் கருமை நிறம், அதாவது கருநீல நிறம் கொண்டவர். அவர் 12ஆம் வீட்டில் வரும்போதே லக்ன, அதாவது ராசியை கருப்பு நிற ஒளி ஆக்கிரமிக்கும். அப்போது ஜன்மத்துக்கே வரும்போது டோட்டலாக ராசி என்பது கருமையாக சூழப்பட்டுரும். அப்போ கருமையாக சூழப்பட்டால் அவங்களுடைய வாழ்வை இருள் ஆக்கிரமித்தது அப்படின்னு சொல்லலாம். அதனால ஜன்ம சனிக்கு அவ்வளவு கெடுபலன்கள் சொல்லப்படுகிறது. இது ஒன்று. அதாவது கருநீல ஒளி ஆக்கிரமித்து வாழ்வை இருட்டாக்கும் முதல். இரண்டாவது, அங்கிருந்து கொண்டு 3 பார்வைகள் சனிக்கு உண்டு. 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. 7ஆம் பார்வைன்றது பொது பார்வை, 3ம் 10ம் சிறப்பு பார்வைகள்னு சொல்லுவோம். 3ஆம் இடம் என்பது தைரியஸ்தானம், தைரியம் மற்றும் வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போது ஒரு மனிதனை தைரியமில்லாத மனிதனாக கோழையாக மாற்றுகிறது.
வெற்றியை பறிக்கிறது, பறித்து தோல்வியை பரிசாக தருகிறது. இது ஒரு நிலை. அடுத்ததாக ஏழாம் இடத்தை பார்க்கும்போது, ஜென்மத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவியிடையே மனக்கசப்புகளை உருவாக்குகிறது, தேவையில்லாத வார்த்தை போரை உருவாக்குகிறது, சில நேரங்களில் நீண்ட கால பிரிவையும் தருகிறது. இப்போ ஏழாம் இடம் என்பது அது மட்டுமல்ல, நண்பர்கள் ஸ்தானமும் அதுதான். நண்பர்களினுடைய அவர்களுக்கு இடையே உள்ள நெருடல்களை உருவாக்கி அவர்களை பிரிய வைக்கிறது. அதே போல் கூட்டுத் தொழிலும் ஏழாம் இடத்தை குறிக்கும், அதிலும் பிரச்சனைகளை உருவாக்குறது. சனியின் பார்வை சர்வநாசம் என்பதனுடைய அர்த்தம் தான் இதெல்லாம். அடுத்த நிலையாக 10ஆம் பார்வையாக கர்மஸ்தானத்தை அங்கிருந்து பார்ப்பார். தொழிலில், வியாபாரத்தில், வேலையில், பணியில் சிக்கலை தந்து, உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவோம். ஒரு ஆண் மகனுக்கு உத்தியோகம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை வைத்து தான் குடும்பத்தை நடத்தணும். அதிலேயே சில குழப்பங்களை உருவாக்கி இடமாறுதல், பணி மாறுதல், இல்லை தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம், அல்லது மந்தமான தொழில், வருவாய் வந்து மந்த நிலையை தருவது. அதற்கு முன்னாடி வரையும் தொழிலில் கொடிகட்டி பறந்தவர்கள் அந்த ஜென்ம சனியின் போது சனியின் பார்வை பெற்று மந்த நிலைக்கு தள்ளப்படுவது போன்ற நிலைகளையெல்லாம் அது தருகிறது. அதனால தான் ஜென்ம சனி அவ்வளோ கொடுமை சொல்கிறோம். இது ரெண்டாம் நிலை. மூன்றாவதாக சனி குரூர குணம் கொண்டவர், குதர்க்கமாக யோசிக்கக்கூடியவர், கீழ்நிலை எண்ணத்தை தருபவர்னு நாம் சொல்கிறோம். அப்போது ராசி தான் மனம். அவர் எப்படிப்பட்டவர், எப்படி செயல்படுகிறார், என்ன நினைக்கிறார்ன்றதை குறிப்பது ராசின்னு சொல்கிறோம். அந்த இடத்திலே சனி அமர்வதால் அவருடைய எண்ணம், நடைமுறைகள் எல்லாம் முன்னுக்கு முரணாக இருக்கும், சட்டத்திற்கு புறம்பாக இருக்கும், தர்ம நிலையிலிருந்து பிறழக்கூடிய நிலைகளை தரும். அவர் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் தவறாகவே முடியும், சில நிலைகளில் தோல்வியை எட்டும். இது ஒரு மூன்றாம் நிலை. காரணம் இருள் சூழ்ந்ததால். ஆகவே இந்த ஜென்ம சனி அவ்வளவு கொடுமையானது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஜென்ம ராசி அப்படின்னும் போது அந்த வீட்டில் இருப்பதால் ஜென்ம ராசி. அதில் கண்டிப்பாக எல்லா ராசி கட்டத்திலையும் 3 நட்சத்திரங்களுடைய கலப்பு இருக்கும் இல்லைங்களா? அப்போ ஏதோ ஒரு ராசியில் தான் அந்த அதாவது சந்திரன் ஏதோ ஒரு ராசியில் இருப்பார், அந்த ராசியில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார் இல்லையா? அந்த நட்சத்திரமே ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ராசிக்கு உள்ளே வந்து அவருடைய ஜென்ம நட்சத்திரத்தில் குறிப்பாக ஓராண்டு காலம் பயணிப்பார். அதாவது 2.5 ஆண்டு காலம் அப்படின்னும் போது ஒரு சில ராசி கட்டத்திற்கு உள்ளாக 2 முழு நட்சத்திரங்கள் இருக்கும், ஒரு நட்சத்திரத்தினுடைய 2 பாதம் இருக்கும். அப்போது ஒரு நட்சத்திரத்தில் 4 பாதத்தை கடப்பதற்கு ஒரு பாதத்திற்கு 3 மாதங்கள் அப்படின்னு வச்சுட்டோம்னா 4 பாதங்களை கடக்கிறதுக்கு 4 12, ஒரு வருடம் இல்லைங்களா? எல்லா நட்சத்திர மன்னிக்கணும், எல்லா ராசிக்குள்ளேயும் கண்டிப்பாக 9 நட்சத்திர பாதங்கள் இருக்கும்.
அப்போ நீங்கள் அதை கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நட்சத்திர பாதத்தில் 3 மாதங்கள் பயணிப்பார். நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2 வருடம் 6 அல்லது 7 மாதம் அந்த ராசியில் இருப்பார். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருக்கிறார் அப்படின்னும்போது ஜென்ம ராசியில் சனி புகும்போது அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் பயணிக்கும் அந்த ஒரு வருட காலகட்டம் மிக கடுமையாக இருக்கும். பல பேருக்கு நாங்கள் பார்த்துருக்குறோம், முகம் கருமையாகுவது, இல்லை அதீத கெடுபலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிலருக்கு கோபுரத்தில் இருந்தவனை கீழே தள்ளி குடிசையில் தள்ளுவது, ஒரு சிலருக்கு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய தலைவராக இருந்தவரை ஓட்டாண்டியாக ஆக்குவது, ஒரு சிலருக்கு உடல் ரீதியான பாதிப்பை தந்து படுத்தபடியாக கிடத்து வைப்பது. இது மாதிரியான பல கொடுமையான பலன்களை அந்த ஜென்ம ராசியில் பயணிக்கும் போது, ஜென்ம ராசி ப்ளஸ்ஸு நட்சத்திரம், இதில் இந்த ரெண்டும் கூடுதல் இல்லைங்களா, அந்த இடத்துல ராசி ப்ளஸ் நட்சத்திரம் இரண்டிலும் பயணிக்கக்கூடிய அந்த சனி இவ்வேற்பட்ட கெடுபலன்களை அவர் தருகிறார் அப்படின்றத நாங்கள் பார்த்துருக்குறோம். ஆகவே ஜென்ம சனி மிக கொடுமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் அந்த ஏழரை சனியில் பிரித்து பிரித்து சொல்லிகிட்ருக்குறோம். முதல்ல 12 இருந்தால் என்ன, ஜென்மத்தில் இருந்தால் என்னன்றதை சொல்லியிருக்கிறோம். அடுத்தபடியாக இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது 12 முடிச்சிட்டோம், 1 முடிச்சிட்டோம், இப்போ ரெண்டாம் இடம், அதாவது ராசிக்கு முன்பக்க வீடு, அதில் பயணிக்கும்போது அதை பாத சனி என்கிறது ஜோதிடம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் ஸ்தானம்ன்றது என்ன அப்படின்னு பார்க்கணும். வாக்கு, நம்முடைய பேச்சு, வருவாய்க்கான பணபரஸ்தானம்னு சொல்லுவோம், வருவாயை தரக்கூடிய குறிக்கக்கூடிய ஸ்தானம், குடும்பஸ்தானம் அதுதான். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடியதான் அந்த இரண்டாம் வீடு. அங்கு வரும்போது குடும்பத்தில், அதாவது கூட்டு குடும்பம் தான் சொல்லவே தேவையில்லை, பெரிய போர்க்களமாகவே மாறும், மிகப்பெரிய பிரச்சனைகளை தரும். அதுவும் அங்காளி பங்காளிகள் ஒன்றா இருக்கக்கூடிய இடத்துல பயங்கர பிரச்சனைகளை தரும், பெரிய மனஸ்தாபங்கள். வீட்டு, அதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு இந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய நபர்கள் நாங்கள் பார்த்துருக்குறோம். அவங்க எங்கிட்ட வரும்போது எப்படி வந்தாங்க அப்படின்னா, வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே யோசிக்க வேண்டியதாக இருக்குங்க, என்ன பிரச்சனை காத்துட்ருக்குன்னு தெரியல, ஆஃபீஸ்லேயே இருந்துடலான்னு கூட தோணுது, அவ்வளோ கஷ்டம்னு வரும்போது நாங்கள் அதை உன்னிப்பாக கவனிச்சிருக்கிறோம். ரெண்டாம் வீட்டில் சனி, அதாவது ஏழரை சனியுடைய கடைசி பகுதியான பாத சனி.
ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளை தரும். மாமனார் மாமியார் இவங்களுடைய, அதாவது பெண்ணாக இருந்தால், ஆணாக இருந்தால் தாய் தந்தையருடைய நெருடல்கள் இல்லையா, மனைவிக்கும் மாமனார் மாமியாருக்கும் ஆகாதது, அல்லது மனைவிக்கும் மைத்துனருக்கும் ஆகாதது, அல்லது மனைவிக்கும் நாத்தனார் பிரச்சனை. ஸோ இவ்வளவு பிரச்சனைகளை அது தரும். இது ஒன்று. அடுத்தபடியாக வாக்குஸ்தானம். தன் வார்த்தையே கடுமையாக மாறும், அல்லது இதுவரை நாம் பேசுவதை ரசித்தவர்கள் நம் வாயிலிருந்து வரும் வார்த்தைக்கு கோபப்படக்கூடிய நிலைகளை அது உருவாக்கும். அந்த சூழ்நிலைகளை அது அதற்கு தான் போல் அமைத்து தந்து தன் சொந்த வாயாலேயே தீவினைகளை தரக்கூடிய நிலை தான் அந்த பாதசனி. அதனால தான் நாங்கள் சொல்லுவோம், ஏழரை சனியுடைய கடைசி பகுதியில் வாயை திறக்காமல் இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லியிருப்போம். அடுத்தபடியாக தனஸ்தானம்னு சொல்கிறோம். வருவாய் வரக்கூடிய அந்த பாதையை அல்லது வழியை, அதில் பிரச்சனையை அல்லது அதை அடைப்பது, முழுவதுமாக அடைப்பது போன்ற நிலைகளை தரும். சேமிப்பை வைக்க முடியாத நிலை, அல்லது களவு போதல், இல்லை வேறு ஏதாவது சட்டத்திற்கு புறம்பான தொழிலில் ஈடுபட்டு அதில் நஷ்டமாதல், இது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் அது தருகிறது இரண்டாம் இடத்தில் பாத சனியாக இருக்கும்போது. அதே போல் அந்த பாத சனி அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய கடைசி, அதாவது அடுத்த பெயர்ச்சிக்கு ஒரு 6 மாதம் இருக்குதுன்னும் போது அது வேலையை நிறுத்தி கொள்ளும் என்பதையும் இதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆக மொத்தத்தில் 12ஆம் வீட்டில் விரய சனியாக, ஜன்மத்தில் அதாவது ராசியில் ஜென்ம சனியாக, இரண்டாம் வீட்டில் பாத சனியாக, இந்த 3 நிலைகளில் ஏழரை சனியினுடைய கெடுபலன்களை சனியானவர் செய்கிறார். ஆகவே அந்த ஏழரை சனியை பெருந்துயரம், ஒரு மகா அவஸ்தை அப்படின்னு நம்முடைய ஜோதிடம் சொல்லுகிறது. அனுபவித்தவர்களுக்கும் இது தெரியும். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி ஏன் ஏழரை சனி, எதனால் ஏழரை சனின்னு சொல்கிறோம், அதை 3 பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொரு இடத்திலும் இருந்தால் எது மாதிரியான பலனை தருகிறது அப்படின்னு பார்த்துட்டோம். சரிங்களா? ஓகே. அதிநுட்பமாக, சரிங்க எனக்கு ஏழரை சனி நடக்குது, ஆனால் எனக்கு நீங்கள் சொல்கிற எதுவுமே நடக்கலை, நல்லா இருந்தேன், அதாவது 3 பிரிவுகளிலுமே நல்லா இருந்தேன், அல்லது ஒரு 2 பிரிவுகள் நல்லா இருந்தால் மூன்றாம் பிரிவில் கொஞ்சம் சிக்கல்கள் வந்தது, அதுவும் சமாளிக்கக்கூடியதாக இருந்தது அப்படின்னா இங்கு தான் லக்னத்தினுடைய வேலை செய்கிறது. அதாவது எந்த ஒரு கோளாக இருந்தாலும் சரி, அது சுபத்துவம் அடைந்திருக்கிறதா என்பதை லக்னத்தை வைத்து, அதாவது ஜனன ஜாதகத்தை வைத்து மட்டும்தான் சொல்ல முடியும். அப்போது சனி சுபராக, அதாவது சுபத்துவமாக, சூட்சம சுபத்துவமாக மாறுவதற்கு சில விதிகளை ஜோதிடம் தந்திருக்கிறது. 3இல் மறைந்து, 6இல் மறைந்து, குருவோடு இணைந்து குரு பார்வை பெற்று, புதனோடு இணைந்து புதன் பார்வை பெற்று அல்லது அவர் வீட்டிலிருந்து, பௌர்ணமி சந்திரனோடு இணைந்து அல்லது அவர் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை பெற்று, நேர் உச்சமாகி இருந்தால் வக்ரமாகி உச்ச பங்கமாகி இருப்பது நல்லது. ஆட்சி வீட்டில் இருந்தால் வக்ரமாக இருந்தால் அதுவும் ஆட்சி பங்கம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இது மாதிரியான நிலைகளில் சனியானவர் சுபத்துவம் பெற்று ஜனன ஜாதகத்தில் இருந்து ஏழரை சனி நடக்கிறது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. எனக்கு எந்த பாதிப்பும் ஏழரையில் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு நான் சொன்ன விதிகளில் ஒரு விதியாவது அங்கே பொருந்திருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தால் புரியும். உங்கள் ஜாதகத்தை புரட்டி பாருங்கள், நான் சொல்வது புரியும். ஆகவே எந்த ஒரு மனிதனுக்கும் ஏழரை சனி டீஃபால்ட்டாக கெடுதல் தான் பண்ணும் அப்படின்றது உண்மை அல்ல. ஏழரை சனியில் அல்லது அஷ்டம சனியில் அல்லது கண்டக சனியில் அல்லது அர்த்தாஷ்டம சனியில் கெடுபலன்களே இல்லாமல் சிறு அலைச்சலை சந்தித்து நல்ல பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், தொழிலில் அபிவிருத்தி, அதுவும் எதிர்பார்த்ததை விட தனலாபங்கள் அடைந்தது மற்றும் பல பல சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் அரங்கேறியதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆகவே சனி எல்லோருக்கும் கெட்டவர் அல்ல. எல்லா ஏழரை சனி நடப்பவர்களுக்கும் துன்பம் நடக்கிறது என்பதும் இல்லை. இது சுபநிலைகள் சொன்னோம் இல்லைங்களா? அதே அடுத்து எதிர்ப்பதமாக ஜன ஜாதகத்தில் சனியானவர் நேர் ஆட்சி நேர் உச்சம், சுபர் பார்வை எவரோ சுபருடைய பார்வையோ அல்லது சம்பந்தமோ இல்லாமல் நேர் ஆட்சி உச்சம், மறைவிடங்களிலும் இல்லை, நேர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார்கள் அல்லது நட்பு வீடுகளில் இருக்கிறார்கள் என்று வைத்து கொண்டால் அன்னாருக்கே இந்த ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய துன்பங்களை நம்ம வரிசைப்படுத்தணும் இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் கூட குறைவில்லாமல் நடக்கும். ஆகவே இதில் உள்ள சுபத்துவ நிலைகளையும் பாபத்துவ நிலைகளையும் துல்லியமாக பார்த்து தான் ஏழரை சனி இன்னாருக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா என்று நாம் சொல்ல முடியும். இது ஏழரை சனியை பற்றிய ஒரு துணுக்குகள் அப்படின்னு சொல்லலாம். பல நூல்களில் நாங்கள் படித்ததை, பல பேருடைய ஜாதகத்தில் பார்த்ததை ஒரு 20 நிமிட வீடியோவாக நாங்கள் போட்டிருக்கிறோம். அடுத்த வீடியோக்களில் அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி எவ்வாறாக செயல்படும் என்பதை நாம் பார்க்கலாம். நன்றி.